பொன்னேரி அருள்மிகு ஸ்ரீ ஹரிகிருஷ்ண பெருமாள் திருக்கோவில் சித்திரை தேரோட்டம் கோவிந்தா கோஷத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்துச் சென்ற பக்தர்கள். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஹரிகிருஷ்ண பெருமாள் திருக்கோவில் உள்ளது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இங்குள்ள கண்ணனின் திருமேனி அழகில் மயங்கி பேரரசன் கரிகால சோழன் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு கோவில் கட்டியதால் மன்னனின் பெயரோடு தற்பொழுது ஹரிகிருஷ்ணன் என அழைக்கப்படுகின்றார். இங்குள்ள பெருமாள் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் இங்கு 10 நாள் பிரம்ம உற்சவம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய சித்திரை திருவிழாவின் 5ஆம் நாளான நேற்று முன்தினம் சிவபெருமானுக்கு அவரது மைத்துனரான மகாவிஷ்ணுவும் நேருக்கு நேர் சந்தித்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் சந்திப்பு உற்சவம் நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக 7ஆம் நாளான இன்று ஹரிகிருஷ்ண பெருமாள் அலங்கரிக்கப்பட்ட விஷ்ணு பவனரதம் எனும் திருத்தேரில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் எழுந்தருளி வீதி உலா புறப்பட்டு அங்கு கூடியிருந்த பெரும் திரளான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்துடன் பக்தி பெருக்கில் தேரை முக்கிய வீதிகள் வழியாக வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். இருதாரத்துடன் எம்பெருமாள் குடும்ப சங்கீதராய் பக்த கோடிகளுக்கு அருள் பாவித்தார். சித்திரை தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு நகரின் பல்வேறு இடங்களிலும் ஆங்காங்கே பல்வேறு அமைப்பினர் அன்னதானங்களையும் பொதுமக்கள் வெப்பத்தை தணித்துக் கொள்ளும் வகையில் நீர் ஆகாரங்களையும் வழங்கினர். பின்னர் வீதி உலா நிறைவடைந்து திருத்தேரானது தன்னிலை வந்து அடைந்தது. இதனைத் தொடர்ந்து ஹரிகிருஷ்ணர் பெருமாளுக்கு தீப ஆராதனைகள் நடைபெற்றது.